நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பன்னிருக்கு பச்சை கொடி காட்டிய தேர்தல் ஆணையம், குஷியில் எடப்பாடி பழனிசாமி. என்னப்பா அது, பன்னீர்செல்வம் தேர்தல் கமிஷனில் போய் பல விஷயங்களுக்காக முறையிடுகின்றார். அப்போதெல்லாம் பன்னீர்செல்வத்துக்கு வந்து எந்த விதத்திலும் சலுகை காட்டாத தேர்தல் ஆணையமானது இந்த முறை பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன விரும்பினாரோ அதற்கு பச்சை கொடி காட்டியிருக்கிறது. அந்த விஷயத்துக்கு போயிட்டு எடப்பாடி பழனிசாமி குஷியில் இருக்கிறாருன்னு சொல்றியே அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. ரெண்டாவது, பன்னீர்செல்வத்துக்கு அப்படி என்ன பச்சை கொடி காட்டுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு சுயேட்சை வேட்பாளராக போயிட்டு ராமநாதபுரத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்கான்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் ரெட்டலையில் வெற்றி பெற்றவர், சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறாரு. இப்படி ரெட்டலையில் வெற்றி பெற்றவர் இன்னொரு தொகுதியில் போயிட்டு சுயாட்சியாக போட்டியிடலாமா? அப்படி சுயாட்சியாக போட்டியிட்டால் அவருடைய பதவியானது தங்குமா? இப்படி ஏகப்பட்ட கேள்வி இருந்தது. அதனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு ஓடினாரு. எப்பா என்னை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, நான் அதிமுக என்ற உரிமையை கோரவே முடியாது, அதனால் நான் சுயாட்சி சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும், நான் ஒரு சுயாட்சி வேட்பாளராகத்தான் நான் நிற்கிறேன், அதனால் ரெட்டையில வெற்றி பெற்றேன் என்பதற்காக என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை புடிங்கிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷனில் போய் முறையிட்டார். ஏற்கனவே ரெட்டலையை கேட்டு முறையிட்டார், ரெட்டலையை தடை செய்ய வேண்டும் என்றும் முறையிட்டார். அதற்கெல்லாம் தேர்தல் ஆணையமானது எந்த விதமான ரியாக்ஷனும் தரலை. ஆனால் பன்னீர்செல்வத்தை நீ சுயாட்சியில் நின்றுக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உன்னை சுயாட்சி வேட்பாளராகவே நாங்கள் அங்கீகரிக்கிறோம், நீ ரெட்டலையை கேட்காம வேற எந்த சின்னத்தை கேட்டாலும் சரி நான் தர தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய சின்னங்கள் என்ன அப்படின்னு பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் ஒரு சுயாட்சி வேட்பாளராக ராமநாதபுரத்தில் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கின்றாரு. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று சின்னங்களை கேட்டிருக்காரு. ஒன்று பலாப்பழம், ரெண்டு பக்கெட்டு, மூன்று வந்து திராட்சை. கடைசியில் அவர் ஆசைப்படுறது என்ன கிடைக்குன்னா திராட்சை கொத்தை தான் வந்து அவர் ஆசைப்படுறாரு. ஏன்னா பழங்களை வாங்கி கொடுத்துடலாம் பாரு, மா ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பன்னீர்செல்வத்தினுடைய கோரிக்கை என்ன என்பது, சுயாட்சி வேட்பாளராக போட்டியிடுகின்றேன், ரெட்டலையில் நான் வெற்றி பெற்று இருந்தாலும் அது அங்கீகரிக்க வேண்டும் என்று கேட்டார். அதனால் தேர்தல் கமிஷனானது நீ சுயாட்சி வேட்பாளராக போட்டியிடலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு வந்து தேர்தல் ஆணையமானது உறுதியளித்திருக்கிறது. இப்படி ரெட்டலையில் வெற்றி பெற்றவர் இன்னொரு சின்னத்தில் இல்லை சுயாட்சியாக நிற்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட சின்னத்தில் இவர் நிற்கலாம், அதே மாதிரி சுயாட்சியிலும் இவர் நிற்கலாம். ஏன்பா கட்சி தாவல் தடை சட்டம் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்சியினுடைய வேட்பாளராக நிற்காம அந்த கட்சி சின்னத்தில் சுயாட்சியாக இவர் நிற்கலாம்.
ஏன்னா பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தானாக கட்சி விட்டு விலகலை, இன்னொரு கட்சியில் சேரலை. இவர் நான் கட்சியில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் கிளைம் பண்ணுறாரு. ஆனால் அந்த கட்சி தான் வந்து அவரை கட்சி விட்டு நீக்கிருக்கு. இப்படி கட்சி விட்டு நீக்கின பிறகு அவர் எங்கே போனால் என்ன ஆகுது? அதனால் கட்சி தாவல் பிரதிநிதித்துவ சட்டமானது பன்னீர்செல்வத்தின் மீது எந்த விதத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதுலேயும் இன்னொரு கட்சி சின்னத்தில் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டிட்டார்னா கூட பாருங்கள், இன்னொரு கட்சியில் சேர்ந்த மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தில் போய் முறையிட வாய்ப்பு இருக்குது. ஆனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் சுயாட்சியாக போய் நிற்கிறாரு. இப்படி சுயாட்சியாக நிற்பதனால பன்னீர்செல்வத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. தேர்தல் ஆணையமும் பச்சை கொடி காட்டி விட்டது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று பன்னீர்செல்வத்துக்கு அதிரடியாக தடை விதிக்கப்பட்டது கடந்த பதினெட்டாம் தேதி. ஆனால் மேல்முறையீட்டுக்கு போனார். மேல்முறையீட்டில் போய் பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, அதிமுக கொடியும் அடையாளங்களையும் பயன்படுத்தக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் தானுங்களே வந்து கேஸ் போடுறாரு. அதிமுக தொண்டர்களோ நிர்வாகிகளோ பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்களா? நான் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்துவதனால அதிமுக தொண்டர்களுக்கோ பொதுமக்களுக்கோ ஏதாவது பிரச்சனையா? அவங்க ஏதாவது வழக்கு தொடுத்துருக்காங்களா? நாற்பத்தி ரெண்டு வருஷமாக தொண்டராக இருந்திருக்கிறேன், சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன், இரண்டாவது அமைச்சராக இருந்திருக்கேன், ஏன் முதலமைச்சராக இருந்திருக்கிறேன், கட்சி தலைவராக இருந்திருக்கிறேன். இப்படி அந்த கட்சியினுடைய உச்சபட்ச பதவி வரைக்கும் நான் அனுபவித்திருக்கின்றேன் அதே கட்சி அடையாளத்துடன் தான். ஆனால் இன்றைக்கி அதை நான் பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னால் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் எவ்வளோ பின்னடைவு, எவ்வளோ இழப்புக்கள், இது ஈடு செய்ய முடியுமா? அதனால் இடைக்காலமாகவாது இந்த தேர்தல் நடந்து முடிகின்ற வரைக்குமாவது அதிமுக அடையாளங்களை பயன்படுத்த வேண்டும், நான் அதற்காக உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆனால் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான ஆக்சிஜனும் எங்களால் தர முடியாது. நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் போயிட்டு எனக்கு ரெட்டலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முறையிடலாம், அதற்கான அனுமதியை நாங்கள் வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற நிலை வந்து விட்டது. ஆனால் தேர்தல் ஆணையத்தில் போய் ரெட்டலையை கேட்கலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ரெட்டலை என்ன அதிமுக அடையாளம் கிடையாதா? அதனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு போன பிறகு கூட அவருக்கு ரெட்டலை கிடைக்கல, சுயாட்சி சின்னத்தில் தான் அவர் போட்டியிடுகின்றார். இந்த மாதிரியான நிகழ்வுகளில் எடப்பாடி பழனிசாமி ஏன் குஷியாக இருக்கணும்? அங்கே தான் ஒரு ட்விஸ்டிங் பாயிண்டே இருக்குது. பன்னீர்செல்வத்துக்கு சுயாட்சியா வேட்பாளராகவே போட்டியிட்டாலும் பெரிய ஆப்பு காத்திருக்கிறது. நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்படி செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது செய்தியாளர்களை கேட்பாங்க, என்னங்க நீங்களும் நீதிமன்றம் நீதிமன்றமாக படி ஏறுறீங்க, ஆனால் எல்லா நீதிமன்றமும் சரி அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று அதிரடியாக தடையை விதிச்சு போடுறாங்க. இப்போ நீங்கள் அதிமுகவே இல்லை, உங்களுக்கு பெரிய பின்னடை வருகிறதே அப்படின்னு சொல்லும்போது அதாவது உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை தந்திருக்கிறது. அந்த வழிகாட்டுதல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் உரிமையல் நீதிமன்றத்தில் பிரதான வழக்கு ஒன்று தொடுத்துருக்கோம். அந்த வழக்கானது நிலுவையில் இருக்கிறது. இன்றைக்கி எந்தெந்த நீதிமன்றம் எல்லாம் தீர்ப்பளித்திருக்கிறதோ அந்த ஒட்டுமொத்த தீர்ப்பும் சிவில் சூட் இருக்கக்கூடிய அந்த வழக்கில் ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு வரும். ஏன்னா நீதிமன்றத்தினுடைய முடிவுகளை பொறுத்த வரைக்கும் சிவில் வழக்கில் என்ன தீர்ப்பு இருக்குதோ அந்த தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஏற்கனவே நாங்கள் இந்த சிவில் வழக்கில் ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருங்கிணைப்பாளர் இருக்கா இல்லையா, இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமி தொடராரா இல்லையா, அதிமுக யாருக்கு, இந்த மூன்று கேள்விகளை கேட்டிருக்கோம். இந்த மூன்று கேள்விகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் வழக்கில் வந்து தீர்ப்பாக வெளிவரும். அந்த தீர்ப்பு தான் ஏற்கனவே வந்த ஒட்டுமொத்த தீர்ப்பையும் கட்டுப்படுத்த மாதிரி ஆகும். அதிமுக யாருக்குன்னு சிவில் வழக்கில் தீர்ப்பு வந்துட்ட பிறகு ஏற்கனவே தந்த எந்த தீர்ப்பும் செல்லுபடி ஆகாது. அதனால் சிவில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அது வரைக்கும் நான் அதிமுக உரிமை கோரலாம் அப்படின்னு கேட்டோம். ஆனால் அவங்க கொடுக்கல. இருந்தாலும் சிவில் வழக்கு முடிகின்ற வரைக்கும் இந்த தீர்ப்புகள் எந்த விதத்திலும் என்னை கட்டுப்படுத்தாது. அதனால் நான் இப்போதைக்கு சுயாட்சியில் வெற்றி பெற்று என்னுடைய பலத்தை காட்ட போகிறேன். ஏம்பா நீங்களோ வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை வாங்க போகிறேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து அந்த சின்னம் வெற்றி பெறுமா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, சின்னமெல்லாம் பெருசு கிடையாது, கடந்த காலங்களில் இந்த ராமநாதபுரம் தொகுதிக்கு நாங்கள் என்ன சிறப்பானவற்றை செஞ்சிருக்கோம் என்பதை பற்றி தான் மக்கள் பார்ப்பாங்க, யார் வெற்றி பெற வேண்டும் என்று தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இருக்கின்ற நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த இடத்துல சுயேட்சை சின்னத்திலே நின்றாலும் கூட அங்கே ரெட்டலைக்கு எதிராக வாக்கு கேட்க போகிறாரு. எந்த சின்னத்தில் வெற்றி பெற்றோமோ அந்த சின்னத்துக்கு எதிராக வாக்கு கேட்டார் என்றால் வச்சுக்கோங்களேன், எங்கேயோ சிவில் வழக்கு இருக்குது, அதிமுக யாருக்குன்னு அதில் உறுதியாகும், அதில் நான் வெற்றி பெறுவேன், ஒட்டுமொத்த தீர்ப்பும் தலைகீழ மாறும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதிமுகவுக்கு எதிராக அவர் வாக்கு கேட்டார்னா, இல்லை ரெட்டலைக்கு எதிராக வாக்கு கேட்டார்னா அவர் அதிமுக உரிமை கொண்டாடுவது இயல்பாகவே போயிடும். அதனால் ரெட்டலையை எதிர்த்து ராமநாதபுரத்தில் போட்டி போடுவது இனி அவர் அதிமுக இல்லை என்பது உறுதியாகிறது. அதனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே குஷியில் இருக்கிறாரு. இப்போது ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட விஷயத்தையும் ரெட்டலைக்கு எதிராக வாக்கு கேட்ட விஷயத்தையும் உரிமையல் நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆதாரமாக கொடுப்பார். அதனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தனக்குத்தானே சூன்யம் வச்சுக்கிட்டாரு. யாரோ ஒருத்தர் தவறான வழிகாட்டுதலை தந்திருக்கிறாங்க. சிவில் வழக்கு முடிகின்ற வரைக்கும் சசிகலா மாதிரி எந்தவித தேர்தல் ஈடுபாடும் இல்லாமல் தொண்டர்களை ஒருங்கிணைக்கின்ற வேலையில் ஈடுபட்டிருக்கலாம். இல்லை பாஜகவுக்கு தெரு தெருவாக கூட பிரச்சாரம் பண்ணியிருக்கலாம் கூட்டணி கட்சி என்ற அடிப்படையில். ஆனால் இவர் ரெட்டலைக்கு எதிராக வாக்கு கேட்பது ரெட்டலையை எதிர்க்கின்ற மாதிரி ஆகிப்போச்சு. வெற்றி பெற்ற சின்னத்துக்கு எதிராக போட்டியிடக்கூடாது என்று தேர்தல் விதி இருக்கிறது. அதனால் அந்த சின்னத்துக்கு எதிராக போட்டியிட்டு வாக்கு கேட்பதனால பன்னீர்செல்வனுடைய அதிமுக அங்கீகாரம் உரிமையல் நீதிமன்றத்திலும் அடிபடுகிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி குஷியாக இருக்கிறார் ஒன்று. இரண்டாவது, பன்னீர்செல்வம் அவர்களே வந்து எனக்கு திராட்சை சின்னம் கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ரெட்டலைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது என்பது உறுதியாகி போச்சு. அதனால் ரெட்டலை யாருக்கென்ற உரிமை கோரல் பிரச்சனையானது தேர்தல் கமிஷனில் இருக்காது என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதனால தான் தேர்தல் ஆணையமானது பன்னீர்செல்வத்துக்கு பச்சை கொடி காட்டினாலும் கூட நம்ம எடப்பாடி பழனிசாமி குஷியாக தான் இருக்கிறாரு. அதுலேயும் ராமநாதபுரத்தை வந்து ஒருவேளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்திருந்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி வந்து பன்னீர்செல்வத்தை வளர்த்து விட்ட மாதிரி ஆகிடும். அந்த இடத்துல ஜெயப்பெருமாள் என்ற ஒரு வேட்பாளரை அதிமுக சார்பில் போட்டு ரெட்டலையில் நிற்க வச்சிருப்பதனால அவருக்கு எதிராக வாக்கு கேட்டார்னா பன்னீர்செல்வம் ஒட்டுமொத்தமாக அதிமுக உரிமையை இழக்கிறாரு. அதோட தேர்தல் கமிஷன் ரெட்டலை கோருவதும் அவரால் முடியாது. ஸோ இந்த தேர்தல் தான் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற ஒரு பெயரை வச்சுக்கிட்டு அரசியல் களத்தில் பயணிக்கக்கூடிய கடைசி தேர்தலாக இருக்கும். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி குஷியாக இருக்கிறாருங்க. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, பன்னீர்செல்வத்தை ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி பழி வாங்கலைங்க. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் இல்லாமல் போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் பன்னீர்செல்வம் அரசியல் களத்தில் இருக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாருங்க. அதனால தான் ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அங்கே நவாஸ்கனி அவர்கள் போட்டியிடுகின்றார். ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடியது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய நவாஸ்கனி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏணி சின்னத்தில் போட்டியிடுகின்றார். இப்போது எடப்பாடி பழனிசாமி மட்டும் ராமநாதபுரத்தில் நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிடுகின்றார். அவருக்கு மிகப்பெரிய ஒரு டஃப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தாருன்னா திமுக கூட்டணியில் சிறுபான்மையை நிற்க வச்சுருக்காங்க இல்லையா, அதே மாதிரி அந்த இடத்துல ராமநாதபுரத்திலே வந்து அதிமுக சார்பில் ஒரு சிறுபான்மையை நிற்க வச்சு ரெட்டலை சின்னத்தையும் கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமாக அதிரி புதிரியாக வெற்றி பெற்றிருக்கும். திமுக வாக்கையும் உடைச்ச மாதிரி இருக்கும், சிறுபான்மையர் வாக்கையும் உடைச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் ஒரு இந்துவாக அடையாளப்பட்டு சுயாட்சி சின்னத்தில் அதில் நிற்பார். ஸோ பிரதானமாக அதிமுகவா திமுகவா, இஸ்லாமியர் வாக்கு யாருக்கு, இந்த பிரச்சனையில் எடப்பாடி பழனிசாமி ரெட்டலை தான் எல்லாருக்கும் தெரியும் என்ற விகிதத்தில் ரெட்டலையில் தான் பன்னீர்செல்வம் அவர்கள் நிற்கிறார் என்ற அடிப்படையில் பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் கூட ரெட்டையில போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவங்க வந்து ஒரு இஸ்லாமியரை நிற்க வச்சிருக்கலாம் அப்படின்றது அதிமுக எண்ணம். அங்கே இஸ்லாமியரை நிற்க வைக்காம ஜெயப்பெருமாள் என்ற ஒரு இந்துவை நிற்க வைத்திருப்பதனால பன்னீர்செல்வம் ஜெயிக்கட்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் விட்டு கொடுக்குறாரு என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பன்னீர்செல்வத்தை அரசியலிருந்தே அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம். அதற்காக அவர் என்ன வேணாலும் செய்வார். அதனால் அதே இடத்துல பன்னீர்செல்வம் என்ற பெயர் கொண்ட இன்னொரு நபரை நம்ம அதிமுக டம்மி வேட்பாளராக இறக்குது.
அவரும் இன்சியல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓபிஎஸ் தான். ஓ பன்னீர்செல்வம் அப்படின்ற அதே இன்சியல் கொண்ட ஒரு நபரை அதே நாடாளுமன்ற தொகுதியில் பன்னீர்செல்வத்துக்கு எதிராக சுயேட்சை வேட்பாளரை அதிமுக இறக்குது. அதனால் பன்னீர்செல்வத்தை அவ்வளோ லேசில் விட போகிறதில்லை என்பதுதான் அதிமுக கணக்காக இருக்கிறது. ஸோ தேர்தல் ஆணையத்திலும் சரி, நீதிமன்றத்திலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சை சின்னத்தில் அதிமுகவுடைய சின்னம் ரெட்டலைக்கு எதிராக பன்னீர்செல்வம் வாக்கு கேட்பதனால ஒட்டுமொத்த உரிமையும் போகுது. அதனால் எடப்பாடி பழனிசாமி குஷியாக இருக்கிறாரு. ஸோ வெற்றி பெற்று விட்டால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் கட்சியும் வேணாம், சின்னமும் வேணாம், அடையாளம் வேணாம், போயா நான் பாஜகவில் போய் அமைச்சர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். சரி, பன்னீர்செல்வம் அவர்கள் அமைச்சர் ஆவாரா இல்லையா, அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்கின்ற பொழுது, நான் அமைச்சர் ஆவதும் ஆவாததும் நம்ம மோடி அவருடைய மனசில் தான் இருக்கிறது. மோடி அவர்களை தமிழகத்தில் தீண்டத்தகாதவராக பார்த்துட்டு பாஜக தீண்டத்தகாத கட்சி என்று சொல்லிட்டு இருக்கிற தருணத்தில் மோடி அவர்கள் தான் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், நல்லாட்சி தந்தவர் நம்ம மோடி அவர்கள் என்று அதிமுகவிலிருந்து குரலை ஓங்கி ஒலித்தவரும், கடந்த காலங்களில் அதிமுக கூட்டணியில் பாஜக பிரச்சனை இல்லாமல் தொகுதி உடன்பாடெல்லாம் பேசி முடித்தவரும், பாஜக தூக்கி பிடிச்சாரு என்ற எண்ணத்தினாலும் நம்முடைய பன்னீர்செல்வத்துக்கு மேலவை உறுப்பினராக்கி அமைச்சர் பதவி கூட கொடுக்கலாம். அதனால் பன்னீர்செல்வம் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அமைச்சராவது மோடியோடைய கையில் இருக்கிறது. மோடி மனசு வச்சால் நடக்கும். அதனால தான் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் அமைச்சராவது மோடியுடைய மனசுனால தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் அமைச்சராக்கிறாரா இல்லையா? கடந்த முறை அன்புமணி அவர்களை கூட இப்படி தான் கொஞ்சினாங்க, கடைசி வரைக்கும் அமைச்சர் பதவி தரவே இல்லை. ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் ஓரளவுக்கு அமைச்சராகலாம், தோல்வியடைஞ்சால் அன்புமணிக்கு ஏற்பட்ட நிகழ்வு தான் ஏற்படும் என்று சொல்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெற்றி பெற்றால் எம்பி அமைச்சர், தோல்வி அடைஞ்சால் எம்எல்ஏ. அதே எடப்பாடி பழனிசாமி குடைச்சல் கொடுப்பார். ஆக மொத்தத்தில் பன்னீர்செல்வத்தினால் அரசியல் களத்தில் இருந்து அதிமுக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் அதிமுகக்குள்ளே வர முடியாது, அதிமுக அடையாளங்களை உரிமை கோர முடியாது. அதற்காக இந்த நாடாளுமன்ற தேர்தல் அவருக்கு ஆப்பு வச்சிருக்கிறது. பார்ப்போமே என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி நண்பர்களே.